அவங்க வந்து கொஞ்சம் தாறுமாறாக பேசினாங்க. இந்த காவல்துறை அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, என் கணவர் வந்து தண்ணியெலாம் அடிக்க மாட்டார், அங்கே போய் கூட உட்காந்து ரெட் புல் தான் சாப்பிடுவார் அப்படின்லாம் வந்து அவங்க ஏதோ ஒரு பேட்டியை கொடுக்க காவல்துறை மீது அவதூறாக பேசினாங்கன்னா அவங்க மேலேயும் ஒரு வழக்கை போட்டு உள்ளே வச்சாங்க. சரி, சம்பவம் வந்து ஏதோ ஒரு சின்ன சம்பவம். அதில் வந்து ஒரே கவனிக்கத்தக்க செய்தின்றது இந்த பிரசாத்ன்ற நபரும் இந்த அஜய் வாண்டையார்ன்ற நபர் இருவரும் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறதோட மட்டும்தான் செய்திகள் தெரிஞ்ச வந்தது. அப்போது வந்து it's tip of the iceberg அப்படின்னு யாருக்கும் தெரியல. ஸோ ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு, அந்த கட்ட பஞ்சாயத்து தகராறு அதோட முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பிரசாத்ன்ற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவோட IT wing செயலாளராக இருந்திருக்கிறார், மாநில நிர்வாகி போல இருக்கு. அங்கே கைது நடவடிக்கைக்கு பிறகு இந்த ரொட்டீனாக பிளட் செக்கப்பு அதெல்லாம் நடக்கும். அதாவது கைது செய்யப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்ட நேரத்தில் எத்தகைய உடல்நிலையில் இருந்தாங்க அப்படின்றத ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக நடக்கக்கூடிய ஒரு ரொட்டீன் டெஸ்ட். இந்த ரொட்டீன் டெஸ்ட்ல பார்த்தா இந்த பிரசாத்ன்ற நபர் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடியவர், அவர் உடலில் போதைப் பொருட்கள் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க.